வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, அண்ணாமலை அவர்கள் தமிழக பள்ளி கல்வித்துறை குறித்து கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணி இந்த விமர்சனம் பண்ணியிருக்காரு. முதல் இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, சிவகாசி பக்கத்தில் திருத்தங்கல் அரசு மேல்நிலை பள்ளியில் மதுபோதையில் இருந்த பள்ளி மாணவர்களை கண்டித்ததால் அந்த 4 மாணவர்கள் ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் ஆசிரியருடைய மண்டை உடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. மதுபோதையில் இருந்த மாணவர்களை கண்டித்ததால் ஆசிரியர் மீது மாணவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது இன்சிடென்ட் நம்பர் 1. ரெண்டாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, மதுராந்தகம் அருகே புதுப்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் மேற்கூரை இடிந்து விழுந்ததுல 5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு காயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்போ தமிழக பள்ளி கல்வித்துறையே இப்படி இருக்கு. தமிழக பள்ளி கல்வித்துறையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்கும்போது பா வடிவத்தில் இருக்கைகளை மாற்றிக்கிருக்காரு உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர், தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். பள்ளிக்கூடத்தையும் ஷூட்டிங் ஸ்பாட்டாக மாற்ற வந்து முயற்சி பண்ணிக்கிருக்காரு. கேரளாவில் வெளியான ஒரு படத்தை இன்ஸ்பயர் ஆகி தான் அதிலிருந்து தான் இது மாதிரி பா வடிவத்தில் இருக்கைகள் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா இப்போ தமிழ்நாடு பண்ணிக்கிருக்காங்க. அதை தான் அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. படத்தை வந்து படமாக பார்க்காம அதில் வந்து இன்ஸ்பயர் ஆகி இது மாதிரி பண்ணிக்கிருக்காரு. ஸ்கூலையும் ஷூட்டிங் ஸ்பாட்டாக வந்து மாற்றி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக்கு, ஆகஸ்ட் 17ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி மரங்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்த போறாங்களாம். இப்போதான் மதுரையில் ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் நடத்தினாரு. ஆடு மாடுகளை வந்து நிறைய ஆடு மாடுகளை கூட்டிட்டு வந்து ஒரு மாநாடை வந்து நடத்தினாரு. இப்போ மரங்களின் மாநாடு அப்படிங்கிறத நடத்த போறாராம். மரத்தை வந்து நட்டு வைக்கவும் முடியாது. ஒருவேளை காட்டுக்குள்ளே போய் ஒரு மாநாடை நடத்துவாங்களோ, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு பர்மிஷனும் கொடுக்காது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் உருவாயிருக்கு. போகிற போக்க பார்த்தா அண்ணன் புலிகளின் மாநாடு சிங்கங்களின் மாநாடு அப்படின்னு நடத்தினாலும் நடத்துவார் போல அப்படின்னு சில பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக்கு, வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, அவங்க தலைமையில் நேற்று ஒரு பெரிய பேரணி நடந்திருக்கு வெஸ்ட் பெங்காலில். எதுக்காக தெரியுமா பேரணி? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பெங்காலி பேசக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது, பெங்காலி பேசக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மம்தா பானர்ஜி அவர்கள் பேரணி வந்து போயிருக்காங்க. பாஜக என்ன தெரியுமா அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? வேற ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் வரப்போதில் 2026 சட்டமன்ற தேர்தல், வெஸ்ட் பெங்காலும் எலெக்ஷனு, அதன் காரணமாக தான் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு கடுமையான நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய தருணத்தில் ஹிந்தி மொழிக்கு எதிராக ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டிராமா போடுவாங்களே, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் இது மாதிரி பெங்காலி பேசக்கூடிய மக்களுக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரணி போயிருக்காங்க அப்படின்னு பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜகவை வெறுப்பு அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணி மாதிரி வெறுப்பு அரசியல் செய்யக்கூடிய கூட்டணி எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ வெஸ்ட் பெங்காலை பார்த்தோமா, இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக மகாராஷ்டிராவில் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் மாணவர்களுக்கு தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு மகாராஷ்டிரா சர்க்கார் சொன்னுச்சு. அது தப்பு தான். புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையுடைய நோக்கமே அது கிடையாது. கஸ்தூரி ரங்கன் கமிட்டி தேர்டு லாங்குவேஜாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ண உடனேயே மோடி எதிர்த்தார். காங்கிரஸ் கொண்டு வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கும் இதுக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம்? 3 மொழிகள் மாணவர்கள் கற்றுக்கட்டும், அந்த தேர்டு லாங்குவேஜை மாணவர்களே சூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்னு மோடி ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதுதான் new education policy. Maharashtra government பண்ணது தப்பு. அந்த தப்பை உணர்ந்து அவங்க போட்ட அந்த உத்தரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமும் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரேவுடைய ஆதரவாளர்கள் நான் மராத்தி கம்பெனிஸ் மீது அட்டாக் பண்ணாங்க. அதாவது மராத்தி பேசாத கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இதுவும் ஒரு ஹேட்டு தானே, வெறுப்பு அரசியல் தான். அப்போது பாஜக வெறுப்பு அரசியல் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மத அரசியல் பண்ணுது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு மத அரசியல் பண்ணுறதே இந்தி கூட்டணி தான். சிறுபான்மை மக்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணுறது இந்தி கூட்டணி தான். அதுதான் ஒரு பெரிய மத அரசியல் அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.